மேல் மற்றும் தென் மாகாணங்களில் நிறுவப்பட்டிருந்த 4253 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இன்று இடம்பெற்றது. அந்த வகையிலே இன்று மாலை 4 மணியுடன் இந்த வாக்களிப்பு நடவடிக்கைகள் நிறைவு பெற்றது. இந்த அனைத்து செய்திகளையும் உங்கள் வசம் நாங்கள் சேர்த்திருந்தோம். இதற்கமைய வாக்குகளை எண்ணும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பமாக இருக்கின்றது.
மேல் மற்றும் தென் மாகாண சபை தேர்தலை முன்னிட்டு குறிப்பிட்ட மாவட்டங்களில் 14 வாக்கெண்ணும் மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் 608 மண்டபங்களில் வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தார்கள். கொழும்பு மாவட்டத்தில் ராயல், இசிபத்தன மற்றும் DS Senanayake ஆகிய கல்லூரிகள் வாக்கெண்ணும் நிலையங்களாக பயன்படுத்தப்பட உள்ளன.
அதாவது இன்று ஆரம்பிக்கப்பட்ட காலையில் 7 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த தேர்தல் இப்பொழுது நிறைவடைந்து இதற்கான வாக்குப்பெட்டிகள் வாக்கெண்ணும் நடவடிக்கைகளுக்காக தற்போது கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருப்பதை நீங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த இடத்திலே போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்த மேலதிக தகவல்களையும் மேல் மாகாண சபை தேர்தல் முடிவுகளையும் உங்களுக்கு கொண்டு வரதுக்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். newsfirst செய்திகளுக்காக கொழும்பு மாவட்டத்திலிருந்து டில்ஷான் தாலிப்.
மேல் மாகாண சபை தேர்தலுக்கான வாக்களிப்பு அமைதியாக நடைபெற்றது. இன்று காலை பொழுதிலே மக்களின் வருகை சற்று குறைவாக இருந்தாலும் பிற்பகல் வேளையிலே பெண்கள் அதிகமாக வருவதை காணக்கூடியதாக இருந்தது.
தற்போது இந்த பிரதேசத்தில் மிகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. போலீசார் மற்றும் ராணுவத்தினர் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இன்று காலையிலிருந்து மாலை வரை அவதானித்த போது அந்த வாக்கெண்ணும் நிலையங்களில் சற்றே மந்தகதியான வாக்குகளை பதிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தற்போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் கம்பஹா மாவட்டத்தில் மொத்தம் 57 விதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாக்கெண்ணும் நடவடிக்கைகளின் அடுத்த கட்ட தகவல்களை newsfirst உங்களுக்கு உடனுக்குடன் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் newsfirst. newsfirst செய்திகளுக்காக கம்பஹா மாவட்டத்திலிருந்து ஜோடின் சிந்துஜா.
களுத்துறை மாவட்டத்திற்கான வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் பஸ் துண்டாட்ட தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் களுத்துறை திஸ்ஸ மத்திய மகா வித்தியாலயம் ஆகியவற்றில் இடம்பெற உள்ளன.
மேல்மாகாண சபையின் களுத்துறை மாவட்டத்தின் தற்போது தேர்தல் நடவடிக்கைகள் அனைத்தும் பூர்த்தியடைந்துள்ளன. இதையடுத்து வாக்கெண்ணும் பணிகள் இன்னும் சொற்ப நேரத்தில் ஆரம்பமாக உள்ளன. களுத்துறை மாவட்டத்தில் வாக்கெண்ணும் பணிகளுக்காக 2 மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. அதில் ஒன்றே பஸ்தூன்ரட்ட தேசிய கல்வியற் கல்லூரியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இந்த மத்திய நிலையம். இந்த பகுதியின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் போலீசார் மற்றும் இராணுவத்தினர் ஈடுபட்டிருப்பதையும் எம்மால் அவதானிக்க முடிகின்றது.
தென்மாகாண சபைக்கு 53 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக மக்கள் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டன. மாத்தறை மாவட்டத்தில் 2 வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய மாத்தறை ரோகண வித்தியாலயம் மற்றும் மெதவத்த தொழில்நுட்ப கல்லூரி ஆகியன வாக்கெண்ணும் நிலையங்களாக பெயரிடப்பட்டுள்ளன.
காலி மாவட்டத்தில் வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களான சவுத்லண்ட் மகளிர் கல்லூரி மற்றும் கலுவெல்ல சுவி தேசிய பாடசாலை என்பவற்றுக்கு வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லப்பட்டன. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் சுச்சி தேசிய பாடசாலையில் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. வாக்களிப்பு நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் வாக்குப்பட்டிகள் இவ்வாறு கொண்டு செல்லப்பட்டன.
மேல் மற்றும் தென் மாகாண சபைகளுக்கான தேர்தல் வாக்களிப்பு நடவடிக்கைகள் நிறைவு பெற்றிருக்கிறது. 2 மாகாணங்கள், 6 மாவட்டங்கள், இந்த அனைத்து ஒவ்வொரு கட்டங்களையும் newsfirst வழங்கியிருந்ததை நீங்கள் கண்டீர்கள். குறிப்பாக எமது பிராந்திய செய்தியாளர்கள், எங்களுடைய அலுவலக செய்தியாளர்கள் அந்தந்த இடங்களுக்கு சென்று அங்கு இடம்பெற்ற கள நிலவரங்களை உடனுக்குடன் உங்களுக்கு சேர்த்திருந்தார்கள். இப்போது ஹம்பாந்தோட்டையில் எங்களுடைய அலுவலக செய்தியாளர் த்ரிஷானோ எங்களோடு தற்போது இணைந்து கொள்கின்றார். தற்போது ஹம்பாந்தோட்டையில் எவ்வாறான ஒரு நிலை இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்காக லைவ் டிஜே டிரான்ஸ்மிஷன் ஊடாக இணைந்து கொள்கின்றார். த்ரிஷானோ, வணக்கம்.
ஆம், வணக்கம் ஜெப்ரி. தென் மற்றும் மேல் மாகாண சபை தேர்தலில், அதாவது தென் மாகாணத்திலே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் மிகவும் சுமூகமான முறையில் தேர்தல் நடைபெற்று தற்போது வாக்கெண்ணும் நடைகள் ஆரம்பமாகியுள்ளன. அதாவது ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நிறுவப்பட்டிருந்த 410 வாக்குச்சாவடிகளில் அளிக்கப்பட்ட வாக்குகள் வாக்குப்பெட்டிகளினூடாக இங்குள்ள பிரதான வாக்கெண்ணும் நிலையமான சுச்சி தேசிய பாடசாலைக்கு கொண்டு வரப்பட்டு இங்கே வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பமாகியுள்ளன. இன்றைய தினம் 65% வாக்களிப்பு ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பதிவாகி இருப்பதாக தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். அதே போன்று தற்போது இவ்விடத்தில் மிகவும் சுமூகமான முறை, அதே போன்று இவ்விடத்தில் மிகவும் பாதுகாப்பான நிலை காணப்படுவதனை உங்களால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இங்கே பாதுகாப்பு அதிகாரிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்தும் newsfirst ஊடாக தேர்தல் தொடர்பான தகவல்களை கொண்டு வருவதற்கு நாம் தயாராக உள்ளோம். தொடர்ந்தும் newsfirst fast and first ஊடாக இணைந்திருங்கள். newsfirst தேர்தல் முடிவுகளை கொண்டு வருவதற்கு தயாராக உள்ளது. அம்பாந்தோட்டை நகரிலிருந்து ராஜலிங்கம் திரிஷானோ.
தோட்டையிலிருந்து நேரடியாக இணைந்திருந்தார். தென் மாகாணத்தினுடைய 3 மாவட்டங்களையும் சென்று அவர்கள் கள நிலவரங்களை எங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். அது ராஜலிங்கம் த்ரிஷானோ எங்களோடு ஹம்பாந்தோட்டையில் இணைந்து தற்போதைய நிலவரம் தொடர்பில் நமக்கு விளக்கம் அளித்திருந்தார். மேல் மற்றும் தென் மாகாண சபைகளுக்காக 155 உறுப்பினர்களை தெரிவு செய்யும் பொருட்டு நடத்தப்படும் மாகாண சபை தேர்தலில் 3794 வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள். இன்று நடைபெற்ற தேர்தலில் 58,98,428 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள். அவர்கள் குறித்த இரு மாகாணங்களிலும் 6 மாவட்டங்களிலும் அமைக்கப்பட்டிருந்த 4253 வாக்களிப்பு நிலையங்களில் இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்களிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள்.
மேல்மாகாண சபைக்கு 102 உறுப்பினர்களை தெரிவு செய்து கொள்வதற்காக கொழும்பு, கம்பஹா மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை 40,24,624 ஆகும். இந்த மூன்று மாவட்டங்களிலும் 2243 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட்டுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் 40 உறுப்பினர்கள் மேல்மாகாண சபைக்கு தெரிவு செய்யப்பட உள்ளதுடன் இதற்காக 18 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளையும் 11 சுயேட்சை குழுக்களையும் சேர்ந்த 1247 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். கொழும்பு மாவட்டத்தில் 15,52,734 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். கம்பஹா மாவட்டத்திலிருந்து மேல்மாகாண சபைக்கு 40 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். இந்த மாவட்டத்தில் 1,59,076 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். 13 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் 9 சுயேட்சை குழுக்களிலிருந்து 946 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். மேல்மாகாண சபைக்காக களுத்துறை மாவட்டத்தில் இருந்து அங்கீகரிக்கப்பட்ட 13 அரசியல் கட்சிகள் மற்றும் 9 சுயேட்சை குழுக்கள் உள்ளடங்களாக 550 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். அவர்களில் 22 பேரை மேல்மாகாண சபைக்கு தெரிவு செய்வதற்காக 8,81,814 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். தென்மாகாண சபைக்கு 53 உறுப்பினர்களை தெரிவு செய்து கொள்வதற்காக காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களில் 18,73,804 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இந்த மூன்று மாவட்டங்களில் 1051 வேட்பாளர்கள் போட்டியிட்டுள்ளனர். தென்மாகாண சபைக்காக காலி மாவட்டத்திலிருந்து 22 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 8,09,882 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். அங்கீகரிக்கப்பட்ட 14 அரசியல் கட்சிகள் மற்றும் 4 சுயேட்சை குழுக்கள் உள்ளடங்களாக 450 வேட்பாளர்கள் போட்டியிட்டுள்ளனர். தென்மாகாண சபைக்கு மாத்தறை மாவட்டத்திலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட 14 அரசியல் கட்சிகள் மற்றும் 5 சுயேட்சை குழுக்கள் உள்ளடங்களாக 380 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். மாத்தறை மாவட்டத்தில் இருந்து 17 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 6,08,524 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து தென்மாகாண சபைக்கு அங்கீகரிக்கப்பட்ட 9 அரசியல் கட்சிகள், 4 சுயேட்சை குழுக்கள் உள்ளடங்களாக 221 வேட்பாளர்கள் போட்டியிட்டுள்ளனர். இந்த மாவட்டத்திலிருந்து தென்மாகாண சபைக்கு 14 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளதுடன் 4,55,398 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். தேர்தல் கடமைகளுக்காக விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் இன்று அமுல்படுத்தப்பட்டதுடன் 26,000 போலீசாரை பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தியதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்தது.